சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, பான் கார்டு யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்க மிகவும் முக்கியமான அப்டேட்டை வந்து இப்போ மத்திய அரசு அவங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக அனைவருமே கட்டாயமாக இதை பின்பற்றியே ஆகணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதை பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பான் கார்டு அப்படின்றது எந்த அளவு ஆதார் அட்டை நமக்கு முக்கியமோ அதே போல் பான் கார்டு அப்படின்றதும் மத்திய மற்றும் மாநில அரசுகளோட சலுகைகளை பெறறதுக்கு பான் கார்டு அப்படின்றது ரொம்பவே முக்கியம். இது மட்டும் இல்லாமல் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்க்கு நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பான் கார்டு அப்படின்றது ரொம்பவே முக்கியமாக கேட்பாங்க. நம்ம ஒரு லோன் வாங்கணும் அப்படின்னாலுமே சரி, பான் கார்டை யூஸ் பண்ணி சிபில் ஸ்கோரை செக் பண்ணிட்டு தான் லோன் அப்படின்றதே நமக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த நிலையில தான் மத்திய அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வழிகாட்டி நெறிமுறைகளை வெளியிட்டிருக்காங்க. அதாவது நம்மளோட பான் கார்டுகளை யூஸ் பண்ணி வங்கிகளில் பணம் திருடப்பட்டு மொபைல் மூலமாக கடன் வாங்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இதில் தமிழகத்தில் வந்து நிறைய சை சைபர் கிரைம் குற்றவாளிகள் அதிகமாகிட்டாங்க அப்படின்னும், இதில் அதிர்ச்சி என்னன்னா பான் கார்டு உரிமையாளர்களுக்கு தாங்கள் கடன் வாங்கியதே தெரியாது, யாரோ ஒருவர் தகவல்களை திருடி பணத்தை பெற்றுக்கொண்டு மற்றவர் கடனை செலுத்தும் நிலை ஏற்பட்டு வருகிறது. இந்த மோசடிகளில் நாம சிக்காம இருக்கிறதுக்காக தான் சில எளிய வழிமுறைகளை கடைபிடித்தாலே போதும் அப்படின்னு மத்திய அரசு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. பான் கார்டு எண்ணை சமூக வலைதளங்கள் அல்லது பாதுகாப்பற்ற இணையதளங்கள்னு சொல்லக்கூடிய வெப்சைட்ஸில் பகிர்வதை தவிர்க்க வேண்டும். பான் கார்டு விவரங்களை யாருக்கும் வழங்காமல் அதை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். கடன் அறிக்கைன்னு சொல்லக்கூடிய உங்களோட கிரெடிட் ரிப்போர்ட்டை அப்பப்போ எடுத்து பார்ப்பது பான் கார்டு தவறாக பயன்படுத்தப்பட்டதா என்பதை அறிய உதவும். சிபில் அல்லது எக்ஸ்பிரைன் ஆகியவற்றை பயன்படுத்தி கிரெடிட் ரிப்போர்ட்களை பெறலாம். இவை ஆண்டுதோறும் இலவசமாகவே இந்த கிரெடிட் ரிப்போர்ட்டை வழங்குகின்றன. அவற்றை சரிபார்த்து நமக்கு பரிச்சயம் இல்லாத கணக்குகள் ரிப்போர்ட்டில் இடம் பெற்றுள்ளதா என கவனிக்க வேண்டும். கடன் அறிக்கையில் தவறான கணக்கு எண்கள் அல்லது விண்ணப்பிக்காத கடன்கள் இருந்தால் மோசடி நடைபெற்று இருக்க வாய்ப்பு உள்ளது. மோசடியாக கடன்களை கண்டறிந்தால் அதனை கடன் வழங்கிய நிறுவனங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். உங்கள் பான் கார்டு தொலைந்தால் உடனடியாக பான் அட்டை ரீபிரிண்ட் கார்டு அப்ளை செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அடுத்த சில மாதங்களுக்கு உங்களின் கிரெடிட் அறிக்கையை அவ்வப்போது பார்ப்பது மிகவும் நல்லது. பான் கார்டுடன் இணைக்கப்பட்ட அனைத்து கணக்குகளுக்கும் வலுவான பாஸ்வேர்டுகளை பயன்படுத்த வேண்டும். எஸ்எம்எஸ் மற்றும் இமெயில் அலர்ட்களை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அன்வான்டான வெப்சைட்ஸில் எதுவுமே உங்களோட பான் கார்டு டீட்டெயில்ஸை வந்து கொடுக்காதீங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது கூடவே அப்பப்போ உங்களோட கிரெடிட் ரிப்போர்ட்டை செக் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ கிரெடிட் ரிப்போர்ட் செக் பண்ணும்போது அதோட ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கடன் இப்போ வரைக்கும் ரன்னிங்கில் போயிட்டுருக்கு, நீங்கள் எடுத்தது தானா இல்லையா அப்படின்றத நீங்கள் அதை பார்த்தே செக் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் எடுக்காத லோன் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா ஆக்டிவாக உடனே வந்துட்டு யார் கடன் வழங்கினாங்களோ அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க, நான் எடுக்கல அப்படின்றத. அதுக்கப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய எஸ்எம்எஸ் ஒன்றொன்னையும் வந்துட்டு நோட் பண்ணி ஓடிபி அப்படின்றத ஷேர் பண்ணுங்கள் யாராச்சுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்னா. இவை எல்லாத்தையும் நீங்கள் ப்ராப்பராக செஞ்சாலே உங்களுக்கு வந்துட்டு பான் கார்டு இந்த மாதிரியான சம்பவத்திலிருந்து தப்பிக்கலாம் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போன்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.